தமிழ்நாட்டுக்கு மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்பு நிவாரணமாக தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து இருநூற்றி எழுபத்தாறு கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என மத்திய அரசு வஞ்சித்து வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆண்டு நவம்பர் முதல் வாரத்தில் மிக்ஜாம் புயலால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. அதே மாதம் இறுதியில் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் பெருமழையால் பாதிப்புக்குள்ளானது. இதையடுத்து புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளில் இருந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பவும் மக்கள் மீண்டு வருவதற்காகவும் வெள்ள நிவாரண நிதியாக முப்பத்து எட்டாயிரம் கோடி ரூபாயை வழங்க வேண்டுமென மத்திய அரசிடம் தமிழ்நாடு அரசு கோரியது. இது தொடர்பாக பிரதமர் மோடியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து நிதி ஒதுக்க வலியுறுத்தினார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேசிய பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டிய தொகைக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி தமிழ்நாட்டிற்கு மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள நிவாரணமாக அறுநூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வழங்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதில் மாநில பேரிடர் நிவாரண நிதியில் நானூற்று ஆறு கோடி ரூபாய் கையிருப்பில் இருப்பதால் மீதமுள்ள இருநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாயை தேசிய நிவாரண நிதியில் இருந்து விடுவிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதில் மிக்ஜாம் புயல் பாதிப்பிற்கு நூற்று பதினைந்து கோடியே நாற்பத்து ஒன்பது லட்சம் ரூபாயும், வெள்ள பாதிப்புகளுக்கு நூற்று அறுபது கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாயும் தேசிய பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டிற்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என மத்திய பாஜக அரசு வஞ்சிப்பதாக கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு மாநில பேரிடர் நிதியில் இருந்து இதுவரை இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவு செய்துள்ளதாகவும், மத்திய பாஜக அரசு தற்போது அறிவித்திருப்பதோ வெறும் இருநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாய் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக ஆட்சியில் கூட புயல் பாதிப்பிற்கு மத்திய அரசு உரிய அளவு நிதி வழங்கியது கிடையாது என்று குற்றம் சாட்டினார்.
அதில் அவர் குறைத்துத்தான் கொடுப்பார். எப்பொழுதும் கேட்ட நிதி கொடுத்ததே கிடையாது. காங்கிரஸ் மத்தியில் ஆண்ட பொழுதும், காங்கிரஸ் அமைச்சரவையில் திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வைத்த பொழுதும், தமிழகத்தில் பேரிடர் காலங்களில் புயலால் தமிழகம் பாதிக்கப்பட்ட பொழுது அப்பொழுது தமிழக அரசு, அன்றைய தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு மத்திய அரசு கேட்ட தொகை விடுவிக்கவில்லை. எப்பொழுதுமே அவள் விடுவிக்கவில்லை.
எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, புயல் நிவாரண நிதியாக வெறும் இருநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாய் மட்டும் ஒதுக்கப்பட்டது யானை பசிக்கு சோள பொறி போட்டது போல் இருப்பதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி தமிழ்நாட்டு மக்களுக்காக பேசுவது அப்பட்டமாக நீலிக்கண்ணீர் வடிப்பதாகத்தான் கருத முடியும் என கடுமையாக சாடியுள்ளார். இந்நிலையில் அண்டை மாநிலமான கர்நாடகாவிற்கு வறட்சி நிவாரணமாக சுமார் மூன்றாயிரத்து நானூற்று ஐம்பத்து நான்கு கோடி ரூபாயை விடுவிக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதற்கு எதிர்வினையாற்றியுள்ள மதுரை எம்பி சு வெங்கடேசன், பாஜகவிற்கு தமிழ்நாட்டின் மீது இருப்பது கோபம் அல்ல, தீராத வன்மம் என்று கடுமையாக சாடியுள்ளார்.